ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னா எங்கள் அக்கா, என் கூட பிறந்த அக்கா வீடு புது மனைபுகுவிழா, அதாவது புது வீடு பால் காய்ச்சுற விழா. நான் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் அக்காவுக்கு வாங்கியிருந்தேன். அம்மா வந்து கட்டில் மெத்தை, சோபா, அப்புறம் திங்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தாங்க. என்ன ஒரு
டோர் போடுற மாதிரி பாருங்க.
ஏம்மா திருப்பி இதுமாரி கட்டில் இன்னொன்று வாங்கிட்டாம்மா, கண்ணாடி வச்சது.
இதோ இது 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 கீழே விழுந்தது.
இதுதானே இது. இது அப்படியே தூக்கி அந்த சோஃபால
இந்த சோஃபா நல்லா இருக்குடா நம்ம வீட்டோட.
பார்த்து
இந்த சோஃபா நல்லா இருக்கு. இதுதான் கல்லு மாதிரி இருக்கு.
இது நிமித்து.
இதையா?
நிமித்துங்க.
இதுதானே
எது?
அது வேற.
என்னையா நான் தான் இதே எடுத்துக்கலான்னு. இது கலர் நல்லா இருக்கு.
அங்க அங்க பாருங்க, அங்க பாருங்க. இதுதான்க்கா.
பாரு சின்ன குட்டி, இது பாரு.
இது கொஞ்சம் பா.
நான் இதை அதெல்லாம் உடம்பு போயிரு. அது அது இதுதான், அது தேக்கு கிடையாது. அது வந்து
அது வந்து கொஞ்சம் கலப்படம் பிளேவுட் கலப்படம்
ஆ தேக்கு கிடையாது, பிளேடு.
வச்சிருங்கண்ணே. பாத்துங்கக்கா.
சர்மிளா, இப்போ இதை தான் கேட்டியா நீ? இது அதே தான்.
ஆ ஏம்மா இது நல்லா
இது பாருங்க.
ஏயா அந்த லாஸ்ட்ல அதெல்லாம் கலர் சரியில்லடி.
இதுக்கா? இது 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 இதே நீங்க பார்த்த ட்ரிபிள் ஆர்ச்.
ஓ
அதுல வந்து கொஞ்சம் மடிப்பு பெண்டு வந்து வரும் இந்த இடத்துல.
ம் இல்லைண்ணே, இது வேணாண்ணே.
இதுல ஒரே ஃபோம் வரும். அங்க ஆள் இருக்காங்க.
நான் எல்லாம் கணக்கு பண்ணி தான் இப்போ எடுத்திருக்கேன். உனக்கு வேணும்னா நான் எடுத்து தரேன், கம்முன்னு இரு.
அவன் செல்லு எடுத்து வந்துட்டியா? எடுத்து போய் செல்லு
இல்ல கால் வைக்காங்க.
போடுங்க.
வாழையில மேலே போடாதீங்க, கீழே போடுங்க. அதான்.
என்ன மாமன் கறி கஞ்சி செய்யுங்கள வந்திருக்கேன்.
ரசம் தான் இருக்கு.
ரசம் இருக்கா?
சாப்பிட்டு வந்தேனே மைய.
அம்மாச்சி நம்ம
அப்படிலாம் சொல்லாத. வந்து அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். இதான் அக்கா வீடு என்ட்ரன்ஸு.
அவங்க ஏற.
தேவைன்னா எடுத்துக்குவோம்.